ஏமா அவன்கிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போட்ட, பால் அடிச்சு சத்தியம் வாங்கிட்டாப்பா. ஒரு அம்மா கண் கலங்கி சொல்லுது, என்ன பண்றது வறுமை, கை நீட்டிட்டேன், தாலியில் அடிச்சு சத்தியம் வாங்கிட்டு போயிட்டேன். அப்புறம் இன்னொன்னு, எனக்கு ஒரே புள்ளதான், இந்த புள்ள மேல அடிச்சு சத்தியம் வாங்கிட்டாங்க, அப்ப நான் என்ன பண்றது? இதெல்லாம் கடலூர்ல நடந்துச்சு எனக்கு. அப்புறம் ஏமா பண்ண, குலதெய்வம் குலதெய்வம் ஐயனாரை கூட்டி வந்து படத்தை எடுத்து அது மேல சத்தியம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்ன முடிவு? நீங்க அஞ்சு ஓட்டு மாமனார் சொன்னாரு, ரெண்டாயிரம் கொடுத்தவனுக்கு மூணை போடுவோம், ஆயிரம் கொடுத்தவனுக்கு ரெண்டா போடுவோம். என்னது தர்ம நியாயம்? இந்த மக்கள் இப்படி நான் கேட்டேன், நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியில, இவங்க ஐம்பது ஆண்டுகளா கொடுத்த வாக்குறுதியில ஒன்றை நிறைவேற்றிருந்தா கூட நம்ம ஏன் கையேந்தி நிக்க போறோம்? ஒரு அம்மாட்ட கேட்டேன், எவ்வளவுமா வாங்கினேன்? ஐநூறு ரூபா. யாரும் கேட்டக்கூடாதான், அப்படியே சன்ன குரல்ல ஐநூறு ரூபா. என்னம்மா பண்ணி? அஞ்சு நாள் பசியாம சாப்பிட்டோம். அஞ்சு நாள் பசியாம சாப்பிட்டியே, அப்புறம் அஞ்சு வருஷம் பட்டினியா கிடப்பில, அதை ஏன் யோசிக்கிறேன்னு தலையை சொல்லு. நான் உங்க மயன் காசு தர மாட்டேன், நிரந்தரமா பசியை போக்கிடுவேன், நாட்டையே விளை பூமியா மாத்திருவேன், பூமியின் சொர்க்கமா மாத்திருவேன். பத்தே ஆண்டு பசுமை திட்டம். இந்த சாலை பணியாளர்கள்னு பதிமூணாயிரம் பேர் போட்டாரு ஐயா கலைஞர். அந்த அம்மா வந்து பதிமூணாயிரம் பேர் தூக்கி தெருவில் போட்டுருச்சு. இவன் என்ன சாலை பணி விஞ்ஞானி என்ற கேட்கக்கூடாது. ஆனா நான் போடுற ஆளு உண்மையிலே வேலையை செய்வான். ஏன் நானே வேலையை செய்வேன் போய்? உங்களுக்கு புரியல? எனக்கிட்ட ஒருத்தன் தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. அப்படின்னா இந்த வேலையை நான் செய்ய வந்திருக்க மாட்டேன், இந்த வேலையை செய்யணும் என்னை ஒரு ஆள் நியமிச்சிருக்க மாட்டேன். உங்களுக்கு புரியுது புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, பத்தே ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம். இது ரெண்டுக்கு இருபத்தி ஆயிரம் பேர் வேலைக்கு எடுப்பேன். ஒரு வேலையும் கிடையாது. மரத்தை நட வேண்டியது, தண்ணி ஊற்ற வேண்டியது, காப்பாற்ற வேண்டியது. இந்த நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி உட்கார்ந்துட்டு பல்லாங்குழி ஆடி தலையை பின்னிட்டு சீவிட்டு அந்த வேலையெல்லாம் கிடையாது. பத்தே ஆண்டுகளை பசுமையா மாத்திருவேன். ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரங்கள் தேவை. ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவை. அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைங்க என்னடா என்னென்னமோ சொல்றான்னு நினைக்க கூடாது. கனடான்னு ஒரு நாடு ஒரு தனி மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள் வச்சிருக்கு. ஓ நாடு வெறும் இருபத்தெட்டு மரம் தான் வச்சிருக்கு. எத்தனை கார் சாலையில ஓடுது, எவ்வளவு மரங்கள் இருக்குதுன்னு பாத்துக்க. அப்புறம் லங்ஸ்ல புற்றுனே, அப்புறம் என்னன்னு தெரியல, சுவாச கோளாறுன்னு இதான் காரணம். பருவம் மாறிடுச்சுங்கிற, நீ மாத்திட்ட, நீ மாத்திட்ட. மழை பெய்யலைங்கிற காரணம் யாரு நீ யோசிக்கல. நீ எல்லாம் சாதி காப்பாத்தும், மதம் காப்பாத்தும், கடவுள் காப்பாத்தும்னு காப்பாத்தாது. சாதி மதம் காப்பாத்தவே காப்பாத்தாது, உன்னை வாழ வைக்காது. எது வாழ வைக்கும்? கடல், சூரியன்.
மலை, காடு, மரம், செடி, கொடி, நிலம், வளம், நீர், காற்று, இதுதான் உன்னை காப்பாத்தும். இதை நீ புரிஞ்சுக்க. நீ சாதி மதம் காப்பாத்தாது உன்னை, அது சாகடிக்கும் உன்னை, உன்னை வாழவே வைக்காது, சாகடிக்கும். சூரிய ஒளி, சூரிய ஒளி வந்து கடல்ல விழுந்து வெப்பமாயி அது நீராவியாகி மேல வருது. அப்படியே மேல வந்து குளிருது. அதனுடைய அடர்த்தி எவ்வளவு இருக்கு? கணம் கொஞ்சமா இருக்கு, மெல்லிதா இருக்கு, அது மேகமாக மாட்டேங்குது. அப்ப என்ன பண்ணுது? பூமிக்குள்ள மரங்கள் இருக்கு பாரு, மரங்கள் அதுக்கு வேர்க்குது. மரத்துக்கு வேர்க்குமான்னு கேட்க கூடாது, வேர்க்குது. உனக்கு வேர்க்குது இல்ல, அது மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் வேர்க்குது. அப்படி மனித உடலிலிருந்து வேர்வை, மற்ற உயிரினங்களிலிருந்து வேர்வை, குறிப்பாக மரங்களின் வேர்வை அப்படியே மேல போகுது நீராவியாய். இது மேல போய் மேல விழுந்திருக்க தூசு மண்டலம், கரி, இதுகெல்லாம் கலந்து கரு மேகமா மாறுது. இந்த நீர் போய் தான் அந்த கடல் நீர் மேல வந்ததோட சேரும் போது அடர்த்தி ஆகுது. அப்ப கணம் கிடைக்குது, ஒரு கணம். அப்ப மேகமாகுது. மேகம் எங்க போகுது? குளிர்ந்து எங்க நில பகுதி இருக்கோ அதை நோக்கி போகுது. அப்படியே போய்கிட்டு இருக்கு. போய் எங்க குளிர் இருக்குது? மரங்கள் அடர்ந்து இருக்கிற மலை பகுதியில போகுது. அங்க போய் படுத்துருது. நீ பயணிச்சு போகும்போது வெண்பஞ்சு அப்படி மேகம் அப்படி மலை மேட்ல படுத்து கிடக்கல, முண்டாசு தலப்பா கட்டின மாதிரி இருக்கு. காரணம் என்ன? அங்க குளிரா இருக்குது, அதனால போய் அங்க படுக்குது. அப்ப எங்கு மரங்கள் அடர்ந்து இருக்கிறதோ அங்க மேகம் இறங்கி மழையை கொட்டுது. காரணம் அங்க குளிர் இருக்குது. அப்ப மேகம் மரங்கள் இல்லாத வெப்பமாக இருந்தால் குளிர் இல்லை என்றால் திரும்ப வந்து கடல்லே கொட்டிடுது. ஏன்? கடல் எப்பவும் குளிரா இருக்கு. இப்ப நான் சொல்றது அரசியல் இல்ல, உயிரியல், அறிவியல். இதை நல்லா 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 புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கணும். இது இல்லைன்னா எதுவுமே இல்லை. இப்ப இந்த மேகத்தை மழையாக அறுவடை செய்கிற ஆற்றல் மரங்களுக்கு தான் இருக்கு. மரம் இல்ல, அதனால மழை இல்லை. இப்ப நுட்பமா பாத்தீங்கன்னா மலை, அங்க காடு, காடுகளுக்குள்ள சோலைக்காடுகள் என்று ஒன்று இருக்கு. சோலைக்காடு முழுக்க வெறும் புல்லுதான். இந்த புல் என்ன செய்யுது? பல கோடிக்கணக்கான புல்கள் புற்கள் வந்து தன்னுடைய உணவு தேவைக்கு மழையை வாங்கி அப்படியே வச்சுக்கிறது. நம்ம சேமிச்சு வச்சுக்கிறோம்ல, நம்ம ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு அரிசி பருப்பு வாங்கி வைக்கிற மாதிரி வச்சுக்கிறது, ஸ்டோர் பண்ணிக்கிறது. வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுது. குழந்தை சாப்பிடும் போது நாலு வரைக்கும் உள்ளதள்ளி ரெண்டு வரைக்கும் கீழே விடுது பாருங்க. அப்படி அது நான் கொஞ்சத்தை சாப்பிட்டு ஒரு துளி ரெண்டு துளியை விட்டுருது. அப்படி ஒவ்வொரு புல்லின் வேர்ல இருந்தும் ஒவ்வொரு துளியா உருண்டு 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 ஓடி வந்து பேர் அருவியா பெருக்கெடுத்து கொட்டுது.
நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி பேரருவியா உருண்டு வருகிற அந்த அருவி அந்த மலை முகடுகள் இருக்கிற கற்களை, பெரிய பாறைகளை, சிறு சிறு கற்களை உருட்டிக்கிட்டு வருது. வரும்போது அந்த கற்கள் ஒன்னோட ஒன்று மோதி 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 நொறுங்குது சிறு சிறு துகள்களாக. அந்த துகள்களை ஓடி வந்து ஆற்று மேல அப்படியே படிய வைக்குது. ஏரிய நம்ம வெட்டினோம், குளத்தை நம்ம வெட்டினோம், தாங்களை நம்ம வெட்டினோம், கரணையை நம்ம வெட்டினோம், கண்மாயை நம்ம வெட்டினோம், ஊரணியை நம்ம வெட்டினோம், குட்டையை நம்ம வெட்டினோம், ஆறை நாம வெட்டல, அது அருவியே வெட்டிக்கிச்சு. இயற்கையே அதன் பாதையை ஆற்றுக்கு பாதை செய்தது கூட தந்தது யாருன்னு வைரமுத்தவர்கள் எழுதுற பாடு போல பாட்டு போல அதுவே அமைச்சு கொண்டது. அது ஓடி வந்துச்சு. அப்படி மேல படிக்கிற ஆற்று மணல் அரை அங்குலம், அங்குலம் ஒரு அங்குலம், அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகள் ஆகும் ஆய்வு சொல்லுது. இந்த ஆறு அருவி, சோலைக்காடு அருவி, அருவியிலிருந்து ஆறு, ஆறுல இருந்து நீரு, நீர்ல இருந்து சோறு, சோறுல இருந்து உயிர், உயிர்ல இருந்து இப்ப பாத்துக்க நல்ல சோறுல இருந்து உயிர் வந்துச்சு. வாழ்வு, நாகரிகம், ஊரு, நாடு, உலகம். இதைத்தான் நம்ம பாட்ட என்ன பாடுறான்? நீரின்றி அமையாது உலகு, எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று பாடுறான். மழை இல்ல, காடு இல்ல. எங்க காடு இல்ல? மலைகள் இல்ல. என்ன பண்ணா? வெட்டி தின்ட்டான். வெட்டினவன் யாரு? ஐம்பது வருஷமா ஆண்டவன். ஆறுல ஆறு புறம் செத்து போச்சு. கொன்னது யாரு? ஐம்பது வருஷமா ஆண்டவன். ஆற்று மணல முப்பது அடி கல்லி லட்சக்கணக்கான லாரிகளில் கொண்டு விற்கிறானா இல்லையா? ஒரு லாரியில் ஈரத்தோட மண்ணை கடத்துகிற போது இரண்டாயிரம் லிட்டர் நீர் போகுதுங்கிறான். இரண்டாயிரம் லிட்டர். சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா தண்ணீர் வடியுது. அது தண்ணீர் அல்ல. என் அன்பு பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். நம் தாய் மண் வடிக்கிற கண்ணீர், கண்ணீர் வடிக்குது. என் அன்பு பிள்ளைகளே, என்னை இப்படி கொண்டு போறார்களே, எதிர்காலத்தில் குடிக்க தண்ணிக்கில்லாத சாவீர்களே என்றது வலிந்தி வருந்தி வடிக்கிற கண்ணீர் அது. அப்படி சிந்தி போகுது. பல லட்சக்கணக்கான லாரிகளில் மண்ணள்ளி கொண்டு விற்கிறான். இதையெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை. இதை நம்ம பேசினா அதை காது கொடுத்து கேட்கவும் நாதி இல்லை. மலைகளை எல்லாம் கல்குவாரி ஆக்கிட்டான், மரங்களை எல்லாம் வெட்டி வித்துட்டான், ஆறெல்லாம் சொன்னோம் வித்து தின்னுட்டான் மண்ணெல்லாம். என்ன வச்சுட்டு போற உன் பிள்ளைக்கு? என்ன வச்சுட்டு போற? என்ன வச்சுட்டு போற? படிக்க வச்சுட்ட, நல்ல பொண்ணை கட்டி வச்சுட்ட, வீடு கட்டி வச்சுட்ட, கார் வாங்கி வச்சுட்ட, வாழ்ந்துருவானா? வங்கியில ஒரு கோடி பணத்தை போட்டு வச்சுட்ட, வங்கி வட்டி தரும், சாப்பிட உனக்கு ரொட்டி தருமா? யார் தருவா? இந்த சிந்தனை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் இந்த இனம் வாழ தொடங்கும். எது அரசியல் என்பதை முதல் கற்பனம், அப்புறம் யாருக்கு ஓட்டு போடுறங்கிறத அப்புறம் முடிவெடுப்போம், அப்புறம் முடிவெடுப்போம்.